ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி என்ன வீடியோவில் பார்க்க போகிறோன்னா பீட்ரூட் மேக்ஸிமம் வந்து பொரியல் தான் வந்து பண்ணுவோம். பொரியல் பண்ணும்போது பார்த்திங்கன்னா பசங்கள்லாம் வந்து சாப்பிட மாட்டாங்க. பெரியவங்களே சில பேர் ரொம்ப லைக் பண்ணி வந்து சாப்பிட மாட்டாங்க. அது மாதிரி இருக்கிறப்ப பீட்ரூட்டில் வந்து cutlet செஞ்சிங்கன்னா ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இந்த cutlet வந்து அது வந்து பீட்ரூட் போட்டிருக்கணுங்கிறதே தெரியாது. நீங்கள் கலர் பவுட்ரு போட்டிருக்கோன்னு சொல்லிட்டு இந்த cutlet வந்து செஞ்சு கொடுங்க. டேஸ்ட் வந்து வேறு லெவலாக இருக்கும். வாங்க எப்படி செய்யலாங்கிறத பார்ப்போம். அதுக்கு முன்னாடி இதுவரை எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு மறக்காம பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். வாங்க இப்போ எப்படி செய்யலாங்கிறத பார்ப்போம். அதுக்கு முதல்ல வந்து உருளைக்கிழங்கு வந்து நல்லா வாஷ் பண்ணிவிட்டு ரெண்டாக கட் பண்ணி நல்லா மசிகிற அளவுக்கு வேக விட்டு எடுத்துக்கலாம். இப்போ நல்லா வந்து உருளைக்கிழங்கு வந்து வெந்துட்டு இதோட தண்ணியை வடிகட்டிட்டு இதை வந்து நல்லா வந்து ஆற வச்சுக்கலாம். இப்போ உருளைக்கிழங்கு வந்து நல்லா வந்து ஆறிட்டு பாருங்கள். இதோட தோலை வந்து ரிமூவ் பண்ணிவிட்டு நல்லா வந்து கையால் வந்து மசிச்சு விட்டுக்கலாம். இந்த உருளைக்கிழங்கு ஒரு வித கட்டியும் இல்லாமல் நல்லா வந்து மசிச்சு விட்டுக்கணும். நீங்கள் மத்து வச்சு இல்லை டம்ளர் வச்சு கூட மசிச்சு விட்டுக்கலாம் இதை. இப்போ நல்லா வந்து மசிச்சாச்சு. இதை எடுத்து ஓரமாக வந்து வச்சுட்டு இப்போ நான் ரெண்டு போல் பீட்ரூட் எடுத்திருக்கேன். இதை நல்லா சுத்தமாக வாஷ் பண்ணிவிட்டு தோல் சீவி வந்து வச்சுருக்கேன். இதை சீவிர கட்டையால் நல்லா நைஸாக வந்து சீவி வந்து எடுத்துக்கலாம் ரெண்டு பீட்ரூட்டையும். இப்போ நைஸாக வந்து சீவியாச்சு. இப்போ அடுப்பில் வந்து வானல் வந்து போட்டுக்கலாம். வானல் போட்டுட்டு ஒரு 2 ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் வந்து அது கூட சேர்த்துப்போம். சேர்த்துட்டு எண்ணெய் வந்து நல்லா வந்து சூடாகட்டும். சூடானோடனே ஒரு ஸ்பூன் அளவுக்கு சோம்பு வந்து சேர்த்துப்போம். சோம்போட கலர் சேஞ்ச் ஆகிற அளவுக்கு நல்லா வந்து பொரியட்டும். இப்போ கலர் சேஞ்ச் ஆகிட்டு இதில் கட் பண்ணி வச்சுருக்க வெங்காயத்தை வந்து சேர்த்துக்கலாம். வெங்காயம் வந்து மீடியம் சைஸ் வெங்காயம் வந்து ஒன்று வந்து எடுத்திருக்கேன். அதை குட்டி குட்டியாக கட் பண்ணி சேர்த்துட்டு அதோட கலர் வந்து லைட்டாக சேஞ்ச் ஆனோடனே நம்ம 2 ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு வந்து இதில் சேர்த்துட்டு அதோட பச்சை வாடை போகிற அளவுக்கு நல்லா வந்து வதக்கிப்போம். இந்த cutlet பார்த்திங்கன்னா டேஸ்ட் வந்து வேறு லெவலாக இருக்கும். கண்டிப்பாக வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். சின்ன பசங்கள்லாம் கூட ரொம்ப லைக் பண்ணி வந்து சாப்பிடுவாங்க. இப்போ இஞ்சி பூண்டோட பச்சை வாடை வந்து போயிட்டு நம்ம சீவி வச்சுருக்க பீட்ரூட்டை வந்து இது கூட வந்து சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா வந்து வதக்கிக்கணும். ஒரு 2 நிமிஷம் அளவுக்கு நல்லா வந்து வதக்கிட்டு ஒரு மூடி போட்டு ஒரு 5 நிமிஷத்துக்கு லோ ஃப்ளேமில் வந்து வேக விட்டு எடுத்துக்கலாம் பீட்ரூட்டை. இதில் வந்து தண்ணி சேர்க்க வேணாம். இப்போ ஓரளவு வந்து பீட்ரூட் வந்து வெந்துட்டு பாருங்கள். இதில் மசாலா சேர்த்துப்போம். இதில் 1/2 ஸ்பூன் அளவுக்கு மஞ்சள்தூள், காரத்துக்கு தகுந்த மாதிரி தனி மிளகாய்த்தூள், 1 ஸ்பூன் அளவுக்கு கரம் மசாலா வந்து சேர்த்துப்போம். அது கூடயே தேவையான அளவு உப்பு வந்து சேர்த்துக்கலாம். இந்த மசாலாவுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துட்டு நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு இதையும் வந்து ஒரு மூடி போட்டு மூடி வச்சிடலாம். ஒரு 5 நிமிஷத்துக்கு லோ ஃப்ளேமில் இருக்கட்டும், மசாலாவோட பச்சை வாடெல்லாம் போகிற வரையும். இப்போ ஒரு 5 நிமிஷம் அளவுக்கு வந்து ஆயிட்டு பாருங்கள்.
இது வந்து நல்லா வந்து பச்சை வாடெல்லாம் மசாலாவோட போயிடுச்சு. இப்போ வந்து நம்ம இது கூட நம்ம வேக வச்சு மசிச்சு வச்சுருக்கோம்ல அந்த உருளைக்கிழங்கு வந்து இது கூட வந்து சேர்த்துப்போம். சேர்த்துட்டு இதுலேயும் வந்து 2 கொத்து அளவுக்கு கருவேப்பிலை வந்து சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா பீட்ரூட்டோட ஒன்றா ஆகிற அளவுக்கு நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி விட்டுட்டோம்னா சூப்பராக வந்து மசாலா வந்து ரெடி ஆகிடும். இப்போ இதை நல்லா வந்து ஆற வச்சுக்கலாம். இப்போ வந்து நான் ரஸ்க்கு வந்து தூள் பண்ணி வச்சுருக்கேன். நான் ப்ரெட் க்ரம்ஸ் எடுக்கல, ரஸ்க்கு தான் வந்து தூள் பண்ணி வச்சுருக்கேன். இன்னொரு ஏனத்தில் வந்து ஒரு 4-5 ஸ்பூன் வந்து கார்ன்ஃப்ளவர் மாவு வந்து சேர்த்துட்டு கொஞ்சமாக தண்ணி சேர்த்து நல்லா கட்டி இல்லாமல் கரைச்சி எடுத்து வச்சுருக்கேன். இப்போ மசாலா வந்து நல்லா ஆறிடுச்சு. அதுலேருந்து கொஞ்சம் எடுத்துகிட்டு ஒரு உருண்டை வந்து பிடிச்சிட்டு நான் ரவுண்ட் ஷேப்பாக வந்து தட்டி எடுத்துக்கிறேன். உங்களுக்கு எந்த ஷேப், ஓவல் ஷேப் வேணுன்னா ஓவல் ஷேப் சேர்த்துங்க, இல்லைனா ஆர்ட் ஷேப் வேணுன்னா ஆர்ட் ஷேப் வந்து தட்டி வந்து எடுத்துங்க. இப்போ எல்லாத்தையும் வந்து தட்டியாச்சு. இப்போ கார்ன்ஃப்ளவர் மாவில் போட்டு நல்லா டிப் பண்ணிவிட்டு நான் ரஸ்க்கு நுணுக்கி வச்சுருக்கிறதுல எல்லா இடத்துலையும் படுற மாதிரி ஃபுல்லாக வந்து ஸ்ப்ரெட் பண்ணி விட்றேன். இதே மாதிரியே எல்லாத்தையும் வந்து பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ எல்லாத்தையுமே செஞ்சு எடுத்தாச்சு. இப்போ அடுப்பில் வந்து தோசைக்கல் போட்டு தோசைக்கல் சூடானோடனே நம்ம செஞ்சு வச்சுருக்கதை எடுத்து தோசைக்கல்லில் போட்டு ஒரு 1.5 ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் வந்து சுற்றி ஊற்றிக்கலாம். இப்போ ஒரு சைடு செவந்தோடனே நம்ம அடுத்த சைடு வந்து திருப்பி போட்டுக்கலாம். இதே மாதிரியே ரெண்டு சைடும் நல்லா ப்ரௌனிஷ் ஆகிற அளவுக்கு நல்லா வந்து செவந்து வரணும். இப்போ ரெண்டு சைடும் வந்து நல்லா வந்து செவந்துட்டு பாருங்கள். உங்களுக்கு பார்த்தாலே தெரியும் சூப்பராக ரெடி ஆகிடுச்சு beetroot cutlet. கண்டிப்பாக வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். இதோட டேஸ்ட் வந்து வேறு லெவலாக இருக்கும். ஒரு டிஃப்ரெண்ட்டான டிஷ்ஷாகவும் இருக்கும். சின்ன பசங்கள்லேருந்து பெரியவங்க வரையும் எல்லாருமே லைக் பண்ணி சாப்பிடுவாங்க. Thank you, bye friends, thanks for வாட்சிங். அடுத்த ஒரு நல்ல ரெசிபியோட அடுத்த வீடியோவில் பார்க்கலாம்.